சைலண்டாக மீண்டும் மிகப்பெரிய சம்பவம் பண்ண அண்ணாமலை, ஸ்டாலின் அவரையே இத்தனை நாளா ஏமாற்றிக்கிட்டு இருந்த KN Nehru, நாடே அதிர்ச்சி அடையும் இன்னொரு மிகப்பெரிய ஊழல் தற்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நேற்று நம்ம தமிழகத்துல இருக்கிற KN Nehru அவருக்கு சொந்தமான தங்கச்சி, தம்பி, உற்றார் உறவினர்கள் இப்படி எல்லா முக்கியமான இடத்துலையுமே ஒரே நேரத்துல இடி ரெய்டு காலையில 6:45 மணி அளவுல இருந்து துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முதல்ல ரெய்டுக்கு போன KN Nehru அவருடைய வீட்டுல இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க எதிர்பார்த்த எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நேரு அவர் வீட்டுல இருந்து கிடைக்கல. ஆனா அவருடைய சகோதரர்கள், சகோதரி, நெருங்கிய உறவினர்கள் இப்படி இவங்களுடைய வீட்டுல இருந்து இடி ரெய்டு நிர்வாகிகள் அவங்களுக்கு திடுக்கிடும் பல டாக்குமெண்ட், முக்கிய ஆதாரங்கள் எல்லாமே சிக்கியிருக்கு. இப்படி இருக்க இந்த ரெய்டு நம்ம சென்னையில மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க KN Nehru அவர் சம்பந்தப்பட்ட சந்தேகத்துக்கு உரிய சுமார் 10 மாவட்டங்கள்ல 10க்கும் அதிகமான இடங்கள்ல இந்த இடி ரெய்டு நேற்று இன்னைக்கு நடந்துகிட்டு வருது. இதுல அங்க சிக்கின ஆபரணங்கள், முக்கிய தகவல்கள், ஆதாரங்கள் எல்லாத்தையுமே அதிகாரிகள் KN Nehru அவருடைய வீட்டுல இருந்து எடுத்துட்டு சென்றிருக்காங்க. இதுல மிக மிக முக்கியமா சிக்கியிருக்க ஆதாரம் என்ன அப்படின்னா, KN Nehru அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் கடந்த 97ல இருந்து இப்ப வரைக்கும் சுமார் 25 வருடமா தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல கட்டிடங்களை கட்டி விற்கிற வேலையில இருந்திருக்காரு. இதுல முறைகேடாக பண பரிமாற்றம் பல கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கிறதா இடி ரெய்டு அதிகாரிகளுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதே போல நேற்று திருச்சியிலையும் துணை ராணுவ படை வீரர்களோட அமலாக்கத்துறை KN Nehru அவருடைய வீட்டுக்கு போய் அங்க சோதனை இட்டிருக்காங்க. அங்க இருந்தும் அதிகாரிகள் 2-3 சூட்கேஸ்கள்ல முக்கியமான ஆதாரங்கள், டாக்குமெண்ட், கணக்குல வராத பணம் இப்படி பல விஷயங்களை அங்க இருந்தும் பறிமுதல் பண்ணிட்டு போயிருக்காங்க இடி ரெய்டு அதிகாரிகள். அதே போல கோயம்புத்தூர்லயும் விட்டு வைக்கல. கோயம்புத்தூர்லயும் KN நேருவுக்கு நெருக்கமான சம்பந்தப்பட்டவங்க வீட்லயும் இடி ரெய்டு அதிகாரிகள் அதிரடியா சோதனை நடத்தி அங்க இருந்தும் பல ஆபரணங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்க மாலையில இந்த ரெய்டை பத்தி அதிகாரிகள் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, KN Nehru இத்தனை வருடமா ஒரு குட்டி அரசாங்கத்தையே சாம்ராஜ்யத்தையே அவரு நடத்திக்கிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து எடுத்த ஆபரணங்களை பார்த்து நாங்க எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டோம். இன்னும் எங்களுடைய சோதனை முழுசா நிறைவடையல. நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா யாரும் எதிர்பாராத அதிர்ச்சிகரமான தகவல் இந்த ரெய்டு மூலியமா வெளியே வரும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் இதுக்கு முன்னாடி அவர் வெளியிட்டிருந்த திமுக உடைய ஃபைல்ல KN Nehru அவருடைய பேர் முக்கியத்துவம் இடம் பிடிச்சிருக்கு. சோ அதன் அடிப்படையில தான் தற்போது அவருடைய சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துக்கும் இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க சோதனையும் நடத்தியிருக்காங்க. இப்படி இருக்க இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க முதற்கட்டமா வெளியிட்டிருக்க இந்த தகவலை கேட்டு KN Nehru இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரா, ஒரு சாம்ராஜ்யத்தையே நமக்கே தெரியாம நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு நேரு அவர் மேல தற்போது ஸ்டாலின் அவரே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு. சோ இதை பத்தின முழு விவரங்கள் வெளியே வர்றப்ப இப்ப ஸ்டாலின் அதுக்கப்புறமா தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தகவல் நிச்சயமா இடி ரெய்டு அதிகாரிகள் கிட்ட இருந்து KN Nehru இத்தனை நாட்களா அவர் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல் வெளியே வரும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.